ஹை கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இயலாமை பற்றி ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம், ஓகேங்களா? இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, ஓகேங்களா? ஸோ வாங்க ஸ்டோரிக்குள்ளே போயிடலாம். ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே ஒருத்தர் தனியாக நடந்து போயிட்டுருக்காரு. தனிமையில் நடந்து போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவரோட கண்களுக்கு யானைகள் புலப்படுது. என்னடா இங்கே யானைகள் இருக்கே அப்படின்னு யானைகளை பார்க்குறாரு. யானைகளை பார்க்குறவர் அதிசயமாக பார்த்தாரு. என்னடா அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த யானையோட கால்களில் பார்த்தீங்க அப்படின்னா லேசான கயிறுகள் கொண்டு கட்டப்பட்டிருக்கு. இது என்னடா இந்த லேசான கயிறுகள் கொண்டு இந்த யானை கால்களில் கட்டப்பட்டிருக்கு, இது பார்த்தா அப்படின்னா இதை தகர்த்துக்கிட்டு யானைகள் போயிருமே, இதை பிச்செறிஞ்சிட்டு போயிருமே, ஏன் இதை பிச்செறிஞ்சிட்டு போகாமல் எதுவுமே பண்ணாமல் இது அமைதியாக நின்றுட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு ஆச்சரியமாக ஒரு வியந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த யானை மேய்க்கிறவர் இருப்பார்ல, யானையோட ஓனர் அவர் இருக்கார். அவர்கிட்ட போய் ஐயா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி உங்களோட யானைகளை பார்த்தேன், யானைகளோட காலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெல்லிய நூல்கள் கொண்டு கயிறு கட்டப்பட்டிருக்கு. அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த யானைகள் தகிர்த்தெறிஞ்சிட்டு போகவோ இல்லை, அதை பிக்கவோ இல்லை, ஏன் அதை முயற்சி கூட பண்ணலையே யானைகள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், நான் சின்ன வயசாக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா யானை சின்ன வயசாக இருக்கும்போது அந்த யானைகள் காலில் நாங்கள் இந்த மாதிரி சின்ன கயிறு கட்டிடுவோம். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா அது தகர்த்தெறியறதுக்கு எவ்வளோ முயற்சிகள் செஞ்சு பார்க்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதை நம்மளால் தவிர்க்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பான்மைக்கு அது வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கயிறை நாங்கள் அப்படியே விட்டுருவோம். அதனால பார்த்தேன் அப்படின்னா இதை நம்மளால் தவிர்க்க முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த யானைகள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த கயிறை பிச்செறிஞ்சிட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். இதிலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம முயற்சி பண்ணி தோற்று போயிட்டோம் அப்படின்னா அப்படியே தோன்றக்கூடாது, அவ்வளோதான், இதுக்கு மேலே நம்மளால் முடியாது வராது அப்படின்லாம் உட்காந்துடக்கூடாது, ஓகேங்களா? திரும்ப நீங்கள் முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். இல்லைன்னா நீங்களும் அந்த யானை மாதிரி தான் இருக்க முடியும். புரியுதா?